ஐரோப்பிய மறுமலர்ச்சி காலகட்டம் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கிரியேட்டிவ் அவுட்புட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு அன்னைக்கு எழுதுற ஜார்ஜியோ வசாரிங்கிற வரலாற்று ஆசிரியர், கலை வரலாற்று ஆசிரியர், அந்த காலகட்டத்துல வாழ்ந்த கலைஞர்களை வரலாற்று மாந்தர்களா பார்த்த ஒரு வரலாற்று ஆசிரியர் ஜார்ஜியோ வசாரி. அவர் இதுக்கு காரணமா சொல்றது வந்து the spirit of கிரிட்டிசிசம்னு சொல்றாரு. ஒரு விமர்சன தன்மை, விமர்சன சூழல் இருக்கிறத இதுக்கு காரணமா, முதன்மை காரணமா சொல்றாரு. இது கூடவே சேர்த்து it makes the minds naturally ஃப்ரீன்னு சொல்றாரு. அது ஒரு இறுக்கத்தை கொடுக்காம நம்ம மனசை அது வந்து இயல்பா விரிவடை செய்யுதுன்னு சேர்த்துதான் சொல்றாரு. அப்போ அந்த வகையில நான் மதிஅழகன் பழனிச்சாமியின் ரோல்ஸ் ராய்ஸும் கண்ணகியும் என்ற புத்தகத்தை கலை மீது ஆர்வம் கொண்டவனாகவும் படிமங்கள் வழியா, இமேஜஸ் வழியா உலகத்தை அணுக முயற்சி செய்கிற ஒருத்தனாகவும் இந்த புத்தகத்தின் மீதான என்னுடைய நேர்மையான வாசிப்பையும், அப்படி ஒரு நேர்மையான வாசிப்பை கொடுக்கறதா ஒரு எழுத்தாளன் கொடுக்கக்கூடிய மரியாதையாகவும் நான் கருதி என்னுடைய வாசிப்பை சொல்றேன். இதுல ஒரு முதல் கதை நான் பேசுறது வந்து இசைங்கிற ஒரு கதை. அதுல ஒருத்தன் தன்னோட வாழ்க்கையவே இசையவே கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வடிவமைக்கிறான். பஸ்ஸுல போனா இசை கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கார் வாங்கி அதுலயும் ஒரு பிளேயர் இருந்ததுன்னா எப்பயாவது பாட்டு போட்டுருவாங்களோ அதையும் கழட்டி வச்சு, தன்னுடைய காதலி ஒரு ரிங்டோன் வச்சுட்டா அப்படிங்கிறதுக்காக அந்த காதலையும் கழட்டி விட்டு அப்படி இசையவே கேட்கக்கூடாதுங்கிற ஒரு தன்மை இருக்கிற ஒருத்தன் இசையை எங்க போய் கண்டடைகிறான் அப்படிங்கிற ஒரு கதை. அவனோட துர்பாக்கியம் என்னன்னா, அவனோட பர்த்டே பிப்ரவரி 29 வருது. அவன் அந்த ஒரு நாளாவது எங்கேயாவது தப்பிச்சு போய் இசையை வந்து இசை இல்லாத ஒரு சூழல்ல ஒரு அமைதியான ஒரு இடத்துல இருந்துட முடியுமான்னு சொல்லி சில முயற்சிகள் பண்ணி பார்க்கறான். 4 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு முயற்சி பண்றான். அப்போ கடைசியா அவன் வந்து மலை கடல்னு போகக்கூடிய இடத்துல எல்லாம் அவனுக்கு அப்படிப்பட்ட சூழல் அமையல. அவன் கடைசியா ஒரு பாலைவனத்துக்கு போறான். அந்த பாலைவனத்துல ஒரு குகையில தங்கும்போது இரவு ஒரு மெல்லிய நிலவு ஒளியில அந்த நிலவு ஒளி அது இசையோட கதையை வந்து அதுவே சொல்லுது. முதன் முதலா இசைய போய் தொட்ட ஒரு ஆதி மனிதனோட குறிப்புகளும் அந்த குகைக்குள்ள இருக்கு. அது வழியா அவன் இயற்கையோட ஓசைகள், அது வழியா அவன் இசைய கண்டடைகிறான். இந்த தருணம் வந்து ஒரு நல்ல தருணமா பாக்குறேன். இதுக்கு அவரு சொல்ற ஒரு பத்தி ஒரு பக்கத்துக்கு வருது. அந்த பத்தி சரியா கடத்தலையோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஒரு குயில் கூவுது, அதுக்கு பதிலா மயில் அகவுது, அதுக்கு பதிலா ஒரு குரங்குகள் கீச்சிடுது, அதுக்கு அதை கேட்கிற பறவைகள் எல்லாம் பறக்குது, அப்புறம் அதுக்கு கீழே இருக்கிற மான்கள் ஓடுது, அப்புறம் அதை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சிங்கம் கர்ஜிக்குது. இது மாதிரி ஒரு காட்சியா விஷுவலான ஒரு தாவல் நடந்துகிட்டே போறது ஒரு பக்கத்துக்கு போகுது.
இவன் இசையை கண்டடையும் போது இசையோடு சேர்த்து மொழியையும் சேர்த்து தான் அந்த நில ஒளிகிட்டு இருந்து அவன் கண்டடைகிறான். அப்போ இந்த இசையை பத்தி இசை ஆரம்பிச்ச இயற்கையின் ஓசைகள் பத்தி வரும்போது அந்த இடம் ஒரு மொழியின் இசைத்தன்மையோடு மொழியின் ஓசைத்தன்மையோடு அமைஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு இமேஜ் வந்து எனக்கு ஒரு நல்ல அதிர்வை கொடுத்த ஒரு இமேஜ். அந்த குகையில நில ஒளிலாம் பரவி இருக்கு. அது அந்த நில ஒளி மெல்லிய ஒரு வளைவுல அது அசைஞ்சு தம்புராவோட இசையை கொடுக்குது. இதுக்கு அடுத்து அந்த தம்புராவனோட நரம்பு தீண்டப்படுறதோட சேர்த்து இவனுடைய நரம்புகள்லாம் இறுகி உடலும் இறுகி அப்படி போகக்கூடிய ஒரு இடம் வந்து பொருந்தலையோ அப்படின்னு தோணுது. ஒரு மெல்லிய நில ஒளியும் தம்புராவோடைய ஒரு இசையும் ஒரு உடல் இறுகி போகக்கூடிய இடமும் வந்து பொருந்தலையோ அப்படின்னு தோணுது. இந்த கதை இசையே தன்னுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு கடவுள் ஆதாம் ஏவாள் மீது பொறாமைப்பட்டு அவங்கள வெளியேற்றின ஒரு கடவுள், இன்னொரு மனுஷன் வந்து ஒரு ஆதி மனுஷன் இசையை கண்டுபிடிச்சு அவன் குறிப்புகள் எடுத்து அவன் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கான். அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தனோட தூக்கத்தில் இருக்கிற அவனோட முகத்தில் இருக்கிற நிம்மதி அந்த கடவுளுக்கு பிடிக்காம அவன் மீது கல் எறிந்து அவனுடைய சிதைந்து ரத்தம்லாம் ஒழுகி வர மாதிரியான சில இடம் வருது. அது கடவுளே பொறாமைப்படக்கூடிய ஒரு விஷயம் மனிதனுக்கு கிடைச்சிருக்குன்ற ஒரு விஷயமா சொல்லப்பட்டாலும் இந்த கதையிலிருந்து அது கொஞ்சம் வெளியே கொண்டு போகுதோ அப்படின்னு ஒரு தோணுது. இரண்டாவதா ரோல்ஸ் ராய்ஸும் கண்ணகிங்கிற கதை. எலனார் தாம்டன், இந்த கதையில சாரா எலனார் தாம்டன்னு வர்றவங்க ரோல்ஸ் ராய்ஸோடைய அந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸசி, பேரானந்தத்தின் ஏஞ்சல், அந்த சிற்பத்துடைய மாடலா கருதப்படுறவங்க. அந்த ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தின் அந்த ஓனரோட திருமணமான ஒருத்தர், அவருடைய காதலியா இருக்கிறாங்க. அவங்களுடைய இறப்பு ஒரு கப்பல் பயணத்துல நிகழுது. அவங்களுடைய இறப்புக்கு பின்பு தான் இவங்களுடைய இவங்களை மாடலா வச்சுதான் அந்த ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸசிங்கிற ஒரு சிற்பம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த கதையில அந்த அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. நம்ம புகழ் வந்து இவருடைய தொடர்புனாலதான் நமக்கு இருக்குங்கிற ஒரு சந்தேகம் இருந்துட்டு இருக்கு. அப்புறம் இது இல்லாம நம்ம வேற ஒருத்தரும் அப்படிங்கிற ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையும் இருந்துட்டே இருக்கு. ஒரு சில கனவுகள் கண்டுட்டே இருக்காங்க. அவங்க அந்த கனவுகள் வழியா இந்தியாவை கண்டடைகிறாங்க. இந்தியா தனக்கு மானசீகமா ரொம்ப பிடிச்ச இடமா இருக்கு, ஏன்னு தெரியல. அப்போ ஒரு அந்த கப்பல் பயணம் நிகழுது. அந்த கப்பல் பயணத்துல ஒரு குண்டு போடப்படுது.
அது வழியா எல்லாரும் இறக்குறாங்க கடல்ல மூழ்கி. ஆனா இவங்களுக்கு ஒரு மாய தருணம் நடந்து 1ஆம் நூற்றாண்டு தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்தடைகிறாங்க. அங்க இவங்க வணிகத்தை கத்துக்கிட்டு அங்க இருந்து ஒரு 40 வருடம் கடந்த பின்பு அவங்க கண்ணகிய பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. கடைசியா திரும்பி அந்த அவங்களுடைய பணி முடிஞ்சது, நீங்க கண்ணகி தான் உங்க மண்ணுடைய அடையாளம்னு அந்த மக்களுக்கும் அந்த மன்னனுக்கும் சொல்லிட்டு, என்னுடைய இங்க நான் சம்பாரிச்ச சொத்தெல்லாம் நீங்க வச்சுக்கங்கன்ட்டு திருப்பி அவ ஆரம்பிச்ச இடத்துக்கே கடலுக்குள்ளேயே போயிடுறான். இதுல the spirit of ecstasy கண்ணகிங்கிற எடுத்திருக்கிற தொன்மம் ஒரு மேற்கத்திய ஏஞ்சல்ஸ், தெய்வம், தேவதைகள் அப்படிங்கிற ஒரு தொன்மமும், கண்ணகி அப்படிங்கிற நம்ம இந்திய மண்ணுடைய தெய்வம்ங்கிற தொன்மமும் அந்த அளவுல ஒப்பீடு செய்யப்படலை, இல்லை அப்படி செய்வதற்கான வாய்ப்பு இருந்திருக்கோன்னு தோணுது. இந்த இடத்துல எப்படி ஒப்பீடு நடந்திருக்குன்னா, ஒரு மேற்கத்திய ஒரு சராசரியான ஒரு கல்வி சூழல், வணிகம் கற்றுக்கும் போது கணக்கு ரீதியா கற்றுக் கொடுக்கப்படுற ஒரு நவீன கல்வி முறை. இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அவங்க கத்துக்கிற கல்வி முறைங்கிறது ஒரு இன்ட்யூஷன் சார்ந்ததா, அவங்க சில பொருட்கள் வச்சே வந்து அவங்க கல்வியை கத்துத்தராங்க, கணக்கு ரீதியா இல்லாம. இந்த அளவுலதான் மேற்கு கிழக்குங்கிற ஒப்பீடு இந்த அளவுலதான் நிகழ்த்தப்படுது. அவங்க ரெண்டு பேருக்கும் வரக்கூடிய இன்னொரு ஒரு காமனான எலிமெண்டா பாக்குறது ஒரு தொன்மமா இல்லாம எலனார் தாம்டன்கிற ஒரு ஒரு நபர், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில குழப்பங்கள், நம்மளுடைய புகழ் அப்படிங்கிறது இது மாதிரியான உறவுகள் வழியா தான் இருக்கும்னு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த கதையிலோட ஆரம்பத்திலேயே அதுவும் வருது. அதுவும் கண்ணகி மாதவி இப்படிங்கிறது வழியாகவும் ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்னு தோணுது. அவங்களுக்கு வரக்கூடிய இணைப்பு, இந்த கதையில நிகழ்த்தப்படக்கூடிய இணைப்பு, இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு தான் அதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு அந்த உறவு வழியா சென்றடைந்த புகழெல்லாம் இல்லை அப்படின்னு இருந்து இவங்க நல்ல முறையா இங்க தொழில் செய்து அதுல அறத்தோட செய்து அவங்க சேர்த்து வச்ச செல்வங்கள் எல்லாம் கண்ணகியோட கோயிலுக்கு கொடுத்துட்டு போறாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரோட உள்ளத்துல இருக்கக்கூடிய ஒரு சுடர் தான், அதே சுடர் தான் கண்ணகிக்குள்ள உள்ளேயும் இருக்கு. அந்த அந்த சுடர் அதுதான் கண்ணகிக்குள்ள இருக்குங்கிற இடம் ஒரு நல்ல இணைப்பா தான் இருந்துச்சு. இன்னமும் இதை பத்தி இந்த ஒப்பீடோ இந்த இணைப்போ மேலும் வலுவா பேசப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அடுத்ததாக பலூன்கிற கதையும் சாபம் பற்றி ஆராய்ந்தவனின் குறிப்புகள், இந்த ரெண்டு கதைகளும் சில குறிப்புகள் வழியா போய் கடைசியில சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்கு. இதுல கையாளப்படுற கேள்விகள் எல்லாமும் மரணம், வாழ்க்கை, ஒரு காற்றுக்கு மரணத்துக்கும் வாழ்க்கைக்கும் இடைப்பட்ட நம்ம வாழ்க்கைங்கிறது இந்த காற்று, இந்த பலூன் போன்ற ஒப்பீடுகள்லாம் நடந்தாலும் இது சில குறிப்புகள் வழியா போயிட்டு கடைசியில சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்கு. புனைவு அனுபவமா, புனைவா போய் சென்றடைந்த விஷயமாவோ அது போய் சேர்ந்த இடமாவோ இல்லை அப்படிங்கிறது தோணுது. இதுவே மாறாக இதே தன்மை கொண்டிருக்கிற இன்னொரு கதை அப்படின்னா மிதந்த தூண்களின் கதைகள்னு வருது. ஆனா எனக்கு அந்த கதை தன்னளவுல அது கம்ப்ளீட்டா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுல ஒரு புனைவு அனுபவம் இல்லைனாலும் அந்த ஒரு வீடு, அந்த வீட்டுல இருக்கிற 8 தூண்கள் மிதந்த தூண்களா இருக்கு. அது வந்து ஒரு கதைகளால செய்யப்பட்ட தூண்களாகவும், அந்த கதைகள் எப்போ கண்டுபிடிக்கப்படுதோ அப்போ அந்த வீடு வந்து தரை இறங்கிரும், அந்த தூண்கள் தரை இறங்கிரும்னு சொல்லப்படுது. அப்போ அந்த ஒவ்வொரு தூணும் வரிசையா அந்த கதையை சொல்லிட்டே வருது. ஒரு மாய கதைகளா இருக்கு, ஒரு மிதக்கும் கதைகளாவே இருக்கு. அந்த கதைகளுக்குள்ள ஒரு சின்ன மிஸ்ட்ரி எலிமெண்ட் இருந்திருக்கு, ஒரு பிளேஃபுல்லான எலிமெண்ட் இருந்துட்டே இருக்கு. கடைசியா இந்த கதையை கேட்டிருக்கிறது யாருன்னா, அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து புகை பிடிச்சிட்டு இருக்கவனோட ஒரு அந்த புகை கீழே விழுகக்கூடிய சாம்பலை சுமந்து கொண்டு தூண்களுக்கு கிட்ட போய் அந்த கதையை கேட்குது. கடைசியா 8வது தூண்கிட்ட போய் கேட்கும்போது, நான் தூங்க போறேன்பா அப்படின்ட்டு அந்த தூண் வந்து தூங்க போயிருது. இந்த இடம் சரி, அது மிதக்கம் தூண்லாம் வந்து தரையிலேயே நின்றுட்டு தான் இருக்கணுமா என்ன, அது கூட கொஞ்சம் மிதக்கலாமே அப்படின்னு அதுல ஒரு சின்ன பிளேஃபுல் எலிமெண்ட் இருக்கு. அந்த கதைக்குள்ள ஒரு புனைவு அனுபவமா இல்லையா, அந்த கலைக்குள்ள ஒரு கம்ப்ளீட்னஸ் இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆனா அதோட கடைசி வரி, மிதத்தல் என்பது ஒரு இயக்கம் தானே அப்படிங்கிற ஒரு வரி இல்லாம கூட அந்த கதை கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு தான் தோணுது. கடைசியா இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச கதைனா the scale அப்படின்ற ஒரு கதை. ஒருத்தன் ஆசைக்கான அளவுகோல் என்னன்னு தேடிக்கிட்டே இருக்கான். அப்ப அவன் ஒரு மாய நிலத்தின் வழியா அவன் ஒரு பயணம் மேற்கொள்றான். ஒருத்தரை போய் பார்க்கணும் அப்படின்னு தெரியும், அவர்கிட்ட தான் பதில் கிடைக்கணும்னு தெரியும், அவர் யாரு என்னன்னு தெரியாது. அவன் போகக்கூடிய நிலம் ஒரு மாயத்தன்மை கொண்ட, அதுல கொடுக்குற விவரணை கூட நல்லா இருக்கு. அவன் ஒரு மரத்தடியில போய் நிக்கிறான். நல்ல வெயில் அடிக்குது, அந்த மரத்து கீழே நிழல் கூட விழுகல. அந்த மரத்தின் மீது ஒரு பால் வெள்ளை நிறத்துல ஒரு காகம் அமர்ந்துட்டு இருக்கு. அந்த காகம் சட்டுன்னு பறந்ததும் அந்த மரத்தோட நிழல் விரியுது. அப்போ இது மாதிரியான சில அவர் கொடுக்கக்கூடிய காட்சிகள் நல்லா இருக்கு.
இப்போ இது வழியா அவன் போய்கிட்டே இருக்கும்போது ஒற்றை கொம்பு இருக்கிற மாடுகளையும், அந்த கொம்பு ஒரு கிளை விட்டு விரிந்து இருக்கக்கூடிய ஒரு மாடுகளாகவும், ஒரு நதி ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகக்கூடிய ஒரு நதி, இது மாதிரி ஒரு நிலத்து வழியா போய் கடைசியா அவன் தேடிக்கிட்டு இருக்கிற ஆளை போய் பார்க்கறான். அத அவர்கிட்ட போய் இந்த மாதிரி என்னோட ஆசைக்கான அளவுகோல் வந்து கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே கொடுத்துட்டேனேப்பா அப்படின்றாரு. எங்க எனக்கு ஏற்கனவே கொடுத்தீங்க அப்படின்னா, நீ இவ்வளவு தூரம் கடந்து வந்த இடத்துல இப்படிப்பட்ட விஷயம்லாம் நீ பார்த்தையே அதெல்லாம் தானே அப்படின்னும் போது, இல்லையே அது அளவுகோல்னா மரத்தால செய்யப்பட்டதா தானே இருக்கணும், the scale. அப்போ ஒரு முன்முடிவுகளோட தேட ஆரம்பிக்கும் போது அது எப்படி இருக்கணும் தேடும் போது சுத்தி இருக்கிற அவ்வளோ மாய விஷயத்தையும் அவன் பார்க்காம அது போயிடுறான். அந்த இடத்த வந்து ஒரு இமேஜ் வழியாவே கன்வே பண்ணது எனக்கு ஒரு நல்ல இடமா இருந்துச்சு. அந்த ஸ்கேலுங்கிற ஒரு படிமம் அது எனக்குள்ள ஒரு நல்ல படிமமா கிடைச்சிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். இதோட என்னோட உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.